liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள்.
அதானிக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு தலைப்புச் செய்தியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர் அங்கிருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு, இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றதாகவும் மற்றும் அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு ஒரு முறைகேடு செஞ்சிருக்கிறாரு, ஒரு குற்றம் இழைத்திருக்கிறாருன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. rahul gandhi அவர்களும் அதானியை கைது செய்யுங்க அப்படின்னு ஒரு குரல் கொடுக்குறாரு. அது மட்டுமல்ல, செபியோடு ஏற்கனவே தொடர்பு இருக்குது, அந்த மாதவி புச் அதையும் வந்து இதுக்கு முன்னாடியே வெளியே வந்த உண்மை. இது சம்பந்தமாக இந்திய அரசு என்ன நடவடிக்கை அவர் மீது எடுத்துன்னு சொல்லி அவரும் சரமாரியான கேள்விகளை கேட்குறாரு. இந்த adani குறித்தான பிரச்சனைகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்திய அரசியலில் modi யின் வளர்ச்சியும் எழுச்சியும் ஒரு தனியார் வளர்ச்சியின் எழுச்சியின் சமகாலமாக இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா அது adani. அதானியினுடைய வளர்ச்சி ஒரு அபார வளர்ச்சி. அது modi யுடைய ஆட்சி காலத்தில் நடந்தது. இதை இந்தியாவில் உள்ள ஊடகங்கள் எடுத்துச் சொல்ல தயங்கின அல்லது மறுத்தன. ஆனால் காலப்போக்கில் அதானியினுடைய வளர்ச்சி என்பது இந்தியாவின் எல்லை தாண்டி உலக அளவில் 22வது பணக்காரர் என்கிற தகுதியை பெறும் பொழுது உலகத்தில் உள்ள பல நிறுவனங்கள் அவரது வளர்ச்சியை உற்று நோக்க தொடங்கின. இப்போ அந்த வளர்ச்சி நேர்மையானதா அல்லது அது ஒரு ஊழல் சார்ந்த ஒரு தன்மை கொண்டதா அப்படின்னு பார்க்கும் பொழுது 2 முறை hindenburg அறிக்கை சமர்ப்பித்தது. அது விஷயமாக ஆராய வேண்டும் என்று கூட்டு பாராளுமன்ற குழு கூட்ட வேண்டும் என்று இந்திய எதிர்க்கட்சிகள் கேட்டதை modi அரசாங்கம் மறுத்துவிட்டது. இந்திய பாராளுமன்றம் இன்று வரை கூடி அதை விவாதிக்கவில்லை. சரி, பாராளுமன்றம் தான் இப்படி இருக்க, நீதிமன்றமாவது கேட்குமா என்று போனால் நீதிமன்றமும் இந்திய பங்குச்சந்தை ஊழல், அதானியும் இந்திய பங்குச்சந்தையும் எப்படி ஊரை ஏமாற்றி அதானியை பணக்காரராக்குவதற்கு பணிபுரிந்தார்கள், அதற்கு எவ்வளவு பணம் செபியை சார்ந்தவர்களுக்கு போச்சு என்றதை விசாரிக்க சொன்னா அவர்களும் அதற்கு தயங்கி அந்த விசாரணையை மேற்கொள்ளாமல் முடித்து விட்டார்கள். ஸோ இந்திய நீதிமன்றமும் கேட்கல, பாராளுமன்றம் கேட்கல. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அமெரிக்க பெடரல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது என்னன்னா, இந்தியாவில் உள்ள அரசு அதிகாரிகளுக்கு கிட்டத்தட்ட 250 மில்லியன் டாலர்கள். இந்த 250 மில்லியனை நீங்க 84ஆல பெருக்குன்னா எத்தனை ஆயிரம் கோடி வரும்னு பார்த்துக்கோங்க. ஒரு டாலர் 84 ரூபாய் மதிப்பு. இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து, லஞ்சம் கொடுக்க முயன்றதாக அல்ல, எடுத்துட்டு போய் காட்டி அப்படி கண்டுபிடிக்கல.
லஞ்சம் கொடுத்து ஒப்பந்தங்களை பெற்று, என்னிடம் இவ்வளவு ஒப்பந்தங்கள் இருக்கின்றன, நீங்கள் முதலீடு செய்தால் லாபம் அடைவீர்கள் என்று அமெரிக்க முதலீட்டாளர்களிடம் அந்த வியாபார வலையை விரித்து அவர்களிடம் பல கோடி கடனாகவும் முதலீடாகவும் பெற்று ஏமாற்றி உள்ளார் adani. இதுதான் பிரச்சனை. இப்போ hindenburg அறிக்கை வந்தபோது என்ன சொன்னாங்க அப்படின்னா, adani வளர்றார் அப்படின்னா இந்தியா வளர்றதா அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட அதே லாஜிக்கை வச்சு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய முதலீட்டாளர்களுக்கு ஒரு இழப்பு என்றால் அது அமெரிக்காவிற்கு ஒரு இழப்பு. எனவே america தன் நாட்டு சட்டப்படி தனது குடிமக்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஆன்டி பிரைபரி ஆக்ட் அப்படின்னு அவங்க லஞ்சத்துக்கு எதிரான ஒரு சட்டம் வச்சிருக்காங்க. ஸோ அப்போ லஞ்ச ஊழலால் ஒரு தொழில் நிறுவனம் அமெரிக்காவினுடைய முதலீடுகளை பெற்று ஏமாற்றுகிறது என்று தெரிய வந்தவுடன் அந்த ஆதாரங்களை வைத்து நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்கு ஏற்கப்பட்டு adani மற்றும் அதானியின் உறவினர்கள், நிறுவன ஊழியர்கள் என்ற மற்ற 7 பேர்கள் மீது, அதானியோடு சேர்ந்து 8 பேர்கள் மீது பிடியாணை பிறப்பித்திருக்கிறது. இப்போ இந்த பிடியாணை எந்த வழிமுறையின் மூலம் இந்தியாவிற்கு அனுப்பப்படும்னு இருக்கு. அதன்படி இந்திய உள்துறை மூலமாக இந்த பிடியாணை அதானிக்கு வழங்கப்பட வேண்டும். adani கைது செய்யப்பட்டு அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். இதை இந்திய அரசு செய்யுமா என்பது ஒரு கேள்விக்குறி. இப்பதான் இந்தியாவினுடைய நேர்மை என்பதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, அதுக்கு சாத்தியம் இருக்குதுன்னு வழி இருக்கா? ஏன்னா அதானிங்கிறவர் இந்தியாவில் ஒரு முக்கியமான இரண்டாவது பணக்காரராக இருக்கிறாரு. உலக லெவலில் ஒரு பெரிய எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பெரிய செல்வந்தராக இருக்கிறாரு.
இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த ட்ரம்ப் மீதே அந்த வழக்குகளை போட்டது america. ஸோ அமெரிக்காவிற்கு அதுக்கு சாத்தியம் இருக்கான்னு நீங்க கேட்க முடியாது. america அதை செய்யும். ஏன்னா அதானியினுடைய தொழில் என்பது
இந்தியாவில் இருக்கிறவரை கைது செய்து அங்க கொண்டு போக வாய்ப்பு இருக்கா? இந்திய அரசு அனுமதி தரா?
இருக்கிறது, அல்லது இவராக சென்று அந்த நீதிமன்றத்தில் சரணடையணும், ஜாமீன் கேட்டு வரணும், அந்த வழக்கு நடக்கும். ஸோ இது என்னன்னா, நல்லா கவனிச்சிங்கன்னா, இப்போ இந்திய அரசு ஊழியர்களுக்கு இத்தனை ஆயிரம் கோடி லஞ்சம் சென்றிருக்கிறது. இப்போ அந்த லஞ்சம் இந்தியாவில் வழங்கப்பட்டதா, பல்வேறு உலக நாடுகளில் வழங்கப்பட்டதா என்பதை இந்தியா விசாரிக்கணுமா இல்லையா? அப்போ இந்தியா விசாரிக்காமல் விடுகிறது என்றால், அப்போ இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த ஆட்சியும் ஒரு தனிநபருடைய வளர்ச்சிக்கு பயன்படுகிறது. அந்த தனிநபருடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துவதற்கு என்று இந்தியாவினுடைய 140 கோடி மக்களுடைய உழைப்பு பயன்படுகிறது. இதற்காக இந்தியா சுதந்திரம் பெற்றது, குடியரசானது என்கிற கேள்வி எழுகிறது இல்லையா? அப்போ அதானியினுடைய வளர்ச்சி நியாயமானது என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த விசாரணையை இந்திய கூட்டு நாடாளுமன்ற குழுவை கூட்டி இதை விவாதிக்க வேண்டும். அதுதானே நியாயமா இருக்கும். இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, adani நியாயமானவர் என்று நீங்க சொல்றீங்க. அப்படி என்றால் அதை நிரூபிங்க. இப்படிப்பட்ட புகார்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதானியினுடைய செயல், அதானுடைய வளர்ச்சி இந்திய வளர்ச்சினா, அப்ப அதானுடைய புகழ் இந்திய புகழ் என்றால், அப்ப அதானியின் மீதான ஊழல் புகார் என்பது இந்தியாவின் மீதான ஊழல் புகாராக அல்ல அமையுது. இந்திய நிர்வாகத்துக்கே ஒரு கேலிக்கூத்தாக அல்லவா அமையுது. இப்ப லஞ்சம் ஊழல் இல்லாத ஆட்சின்னு சொல்லிட்டு இவ்வளவு ஆயிரக்கணக்கான கோடிகளை இந்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு தனி நிறுவனம் கொடுக்கிறது என்றால், அந்த அரசு எவ்வாறு லஞ்ச ஊழல் இல்லாத அரசாக இருக்கும்? இப்ப adani என்கிற ஒரு தனிநபரின் பகாசூர வளர்ச்சிக்காகவா இந்திய ஜனநாயகம் வேலை செய்து, இந்திய வரிப்பணம் வேலை செய்து, இந்திய வாக்காளர்களுடைய அங்கீகாரம் இந்திய அரசிற்கு வழங்கப்படுகிறது, அந்த அங்கீகாரம் இந்த நபருக்காகவா பயன்படுத்தப்படுகிறது? இப்படிப்பட்ட கேள்விகள் எழுகின்றன. இப்போ modiயுடைய ஆட்சியில தான் அதானியின் வளர்ச்சி என்பது கிராஃப் போட்டீங்கன்னா தெரியும், இது யாரும் மறுக்க முடியாது. அதனாலதான் உங்களுக்கு அதானியை பற்றி ஏதாவது ஒன்றை பாராளுமன்றத்தில் எழுப்பினால் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களையே தகுதி இழக்க செய்யக்கூடிய பணியை modi அரசு செய்தது. மஹுவா மொய்த்ரா அதற்கு ஒரு உதாரணம். அப்போ adani, இப்போ அவங்க என்ன நியாயம் சொல்றாங்க modiயுடைய ஆதரவாளர்கள்னா, அதானியின் வளர்ச்சி இந்தியாவின் வளர்ச்சி, அது உலக நாடுகளுக்கு பொறுக்க
இல்லை, அது தவிர்க்க முடியாது இல்லை. இப்போ அதானியுடைய பங்குகள் சரியுது ஒரு புறம், இப்போ அதில் முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய எல்ஐசியினுடைய பங்குகள் ஒரே நாளில் 12,000 கோடி சரியுது. இது இந்தியாவுக்கான பாதிப்பாக தானே மாறுது. அது
கட்டாயமாக இந்தியாவின் ஒட்டுமொத்த படுபாதாள குழியில் கொண்டு தள்ளுவதற்குத்தான் அதானியை வளர்த்து கொண்டிருக்கிறார் modi. இந்தியாவினுடைய கடந்த 15 ஆண்டு கால வளர்ச்சியை பாருங்க. குஜராத்தி முதலாளிகள் மட்டும்தான் இந்திய முதலாளிகள் என்கிற ஒரு நிலை இருக்கு. ஒரு இந்தியா என்கிற பரந்துபட்ட தேசம், பல மொழி பல இனங்களை கொண்ட தேசம். அப்போ வேறு மொழி பேசும் மாநிலங்களை கொண்ட எந்த ஒரு முதலாளியும் எழ முடியாத ஒரு சூழலை modi ஆட்சி ஏற்படுத்தி இருக்கிறது. இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸோ இந்தியா வளரவில்லை, குஜராத்தில் ஒரு சில தனிநபர்கள் உலக மகா பணக்காரர்களாக வளர்கிறார்கள். அதற்கு மட்டுமே இந்த ஆட்சி சேவை செய்கிறது. இதை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய எந்த ஒருவரையும், அவர்கள் படித்தவர்களாக இருந்தால், அவர்கள் கல்லூரி பேராசிரியர்களாக இருந்தால், வழக்கறிஞர்களாக இருந்தால், அறிவுஜீவிகளாக இருந்தால், அவர்களுக்கு அர்பன் நக்சல் என்கிற ஒரு பட்டத்தை சூட்டி அவர்களை சிறை வைக்கிறது.
மற்ற அரசியல் கட்சிகள் தங்கள் இருப்பிற்காக ஏதும் குரல் எழுப்புமானால் அவர்கள் வந்தாலும் வேறு ஒரு முதலாளிக்கே ஆதரவு செய்வாங்கன்னு ஏத்துப்போம். ஆனாலும் அவர்கள் குரல் எழுப்பினாலும் அவர்கள் மீது அமலாக்கத்துறையை ஏவி அடக்கி வைக்கிறது. ஸோ இந்த 15 ஆண்டு கால ஆட்சியை பார்த்தீங்கன்னா, இந்த 3 முறையாக modi தெரிவு செய்யப்பட்டு பிரதமரான காலத்தில் முழுக்க முழுக்க ஜனநாயக மறுப்பான ஒரு ஆட்சியாகவே இது அமைந்திருக்கிறது. இப்போ என்னைக்கு இருந்தாலும் இது ஒரு வீழ்ச்சியை தான் சந்திக்கும் என்பதற்கு இது மூன்றாவது சான்று. ஹிண்டன்பர்கோட 2 அறிக்கைகளை நம்ம சரியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. இப்பொழுது அமெரிக்க நீதிமன்ற வழக்கு என்பது நடந்துதான் தீரும். இதை எப்படி modi அரசு நிறுத்தப் போகிறது?
adani குழுமம் அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்களே, இது வந்து குற்றச்சாட்டு தான், குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் வரை நாங்கள் வந்து நிரபராதிகள் தானே சொல்றாங்க.
ஏற்றுக்கொள்கிறோம், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல வரல. இப்போ நம்ம வந்து adani குற்றவாளி ஆயிட்டாரு, ஆஹா ஆஹான்னு நம்ம சொல்ல வரல. adani மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது, விசாரணை நடக்கும்னு சொல்றோம் இல்லைங்களா? ஆனால் இந்த விசாரணையை நீங்க தடுக்க முடியாதல்லவா? அப்போ இந்தியாவினுடைய ஒரு முதலாளியை அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டவராக நிறுத்தக்கூடிய சூழல் இது நாள் வரை இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிறதா? இந்திய குடியரசாகி இத்தனை நாட்களில் அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறதா? அப்போ உங்களை பொறுத்த மட்டில் அதானியின் வளர்ச்சி இந்தியாவின் வளர்ச்சின்னு சொல்றீங்கன்னா, அப்ப adani போய் குற்றவாளி கூண்டில் நிற்கிறார் என்றால் அது இந்தியா குற்றவாளி கூண்டில் நிற்கிற நிலைமைதானே? அந்த நிலைமை ஏன் வந்தது? அதற்கு பதில் சொல்லுங்க. உங்கள் ஆதரவாளர்களுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அதானியினுடைய வளர்ச்சி தான் இந்தியாவின் வளர்ச்சினா, இப்போ இந்தியாவை கொண்டு போய் நீங்க அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்தில் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப் போகிறீர்களே, இப்போ அது இந்தியாவுக்கெல்லாம் அவமானம். அப்படிப்பட்ட தொழில் வளர்ச்சிக்கு adani இருந்திருக்கிறார், அதற்கு இந்த ஆட்சி துணை போயிருக்கிறது, இந்த அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் லஞ்சம் பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு இந்திய அரசு என்ன சொல்ல போகிறது? ஒன்று. ரெண்டாவது, இவ்வளவு தூரம் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பது தெரிந்தும் அமெரிக்காவில் உள்ள இந்திய தூதரகம் அமைதி காக்கிறது. ஸோ இந்தியாவிற்கென்ற ஒரு கடமை இருக்குல்ல, எங்கள் அதிகாரிகள் லஞ்சம் பெறாதவர்கள் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்லக்கூடிய தன்மை ஏன் இந்திய தூதரகத்திற்கு இதுவரை வரல? ஏங்க என்னங்க நீங்க எங்க அதிகாரிகள் லஞ்சம் வாங்கினாங்கன்னு சொல்றீங்க என்று கேட்கக்கூடிய உடனடியான ஒரு ரெஸ்பான்ஸ் இந்திய அரசாங்கத்திற்கு இதுவரை வரவே இல்லையே. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா எங்கள் அரசாங்க அதிகாரிகள் லஞ்சம் வாங்கினாங்கன்னு சொல்லாதீங்க, அதன் மூலமாக அவருக்கு ஒப்பந்தம் கிடைச்சதுன்னு சொல்லாதீங்க, எங்கள் அதிகாரிகள் 5 பைசா லஞ்சம் வாங்காதவர்கள் என்று இந்திய அரசால் இது நாள் வரை இந்த நிமிடம் வரை சொல்ல முடியவில்லையே, ஏன்? அதுதான் என்னுடைய கேள்வி. அப்புறம் எப்படி modi ஊழலற்ற ஆட்சி நடத்தினேன்ட்டு ஓட்டு கேட்க வர்றாரு?
இந்த பதிலே சொல்ல, அதாவது டிஃபால்ட்டா அந்த ஆன்சர் வரணும் இல்லைங்களா? யாரை பார்த்து என்ன சொல்றேன்னு சொல்லி, நீ என்ன வேணாலும் சொல்லு. முதலீடு வாங்கினார், லாபம் இல்லை, அதனால அமெரிக்க ஆட்களுக்கு நஷ்டம் வந்தது, இழப்பு வந்ததுன்னு சொல்லு. அது வழக்கு எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய இந்திய அரசு அதிகாரிகள் லஞ்சம் பெற்றார்கள் என்பதை இந்தியா திட்டவட்டமாக மறுக்கிறது. எந்த காலத்திலும் அது இயலாது. modi அந்த மாதிரி ஒரு ஆட்சி செய்யவில்லை என்று இந்திய தூதரகம் இதுவரை அறிக்கை வெளியிடவில்லையே, ஏன்? அதான் என்னுடைய கேள்வி. அடுத்ததாக 1 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கினார் என்று ஒரு எஃப்ஐஆர் பதிவானாலே அமலாக்கத்துறை எகிரி குதிச்சு வருது. ஆனால் 250 மில்லியன் டாலர்கள் இந்திய அரசு அதிகாரிகளுக்கு போயிருக்குன்னு ஒரு வழக்கு இருக்கு. அது america வில் கூட இருக்கட்டும். அதனுடைய உண்மைத்தன்மை என்று அறிவதற்கு அமலாக்கத்துறை தயாரா? இந்த ஆவணங்களை அமலாக்கத்துறை பெற்றிருக்கிறதா? இப்படிப்பட்ட ஒரு வழக்கு தாக்கலாகி அந்த வழக்கில் உள்ள முழு விவரங்களை இது நாள் வரை எத்தனையோ புலனாய்வு செய்கிறேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ செய்யக்கூடிய ஊடகங்கள் இதுவரை கொண்டு வரலையே. america வெளியிட்ட செய்திக்கு பிறகுதானே அதை இரண்டு, அதாவது முதல் நூலா அல்ல, வழிநூலாகத்தான் இந்த செய்தி நமக்கு வந்து சேருகிறது. எந்த ஒரு இந்திய பத்திரிகையும் இந்திய அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்க மாட்டாங்க, america வுக்கு பொறாம, இந்தியாவோட வளர்ச்சி பொறாம அப்படிங்கிற ஒரு அளவில் அக்கறை கொண்டு தேசபக்தி ஊடகங்கள் சென்று அவங்க என்ன வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க, அதில் என்னென்ன ஆதாரம் கொடுத்துருக்காங்க, அது எந்த அளவு தவறானது என்று இந்திய மக்களிடம் எடுத்து சொல்லலையே. அப்போ எந்த அளவிற்கு இந்தியாவில் ஜனநாயகமற்ற ஊடக அழுத்தம் இருக்கு பார்த்தீங்களா? யாரும் சொல்ல முடியாது, தெரிஞ்சாலும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஆட்சி தான் இந்தியாவில் நடந்து கொண்டு. இதுதான் விளக்கம். இப்போ இதையெல்லாம் நாம தான் புரிந்து கொள்ளணும். இது ஒரு அரசியல் கட்சி தான் எடுத்து சொல்லணும் அப்படின்னு கிடையாது. ஏன் இந்திய பத்திரிகைகள் இந்த தகவல்களை தானாக முன்வந்து சொல்ல முடியவில்லை? america வில் கரஸ்பாண்டன்ட் யாருக்குமே இல்லையா? சாதாரணமாக ஜெனீவாவில் ஒரு விழா, ஒரு ஒரு அல்லது ஒரு ஒரு நிகழ்ச்சி, மனித உரிமை நிகழ்ச்சினா இங்கிருந்து ரிப்போர்ட்டர்ஸை வீடியோ கேமராவோடு அனுப்புகிற தமிழ்நாட்டு தொலைக்காட்சிகளை america வில் யாரையும் அனுப்ப முடியாதா? அங்கே இருக்கிற ஒருவர் மூலமாக இதை தெரிந்து கொள்ள முடியாதா? அமெரிக்க தேர்தல் நடந்த பொழுதெல்லாம் அங்கே இருக்கிற பலரிடம் விமர்சனங்கள் கேட்டாங்களே. அப்போ இந்த வழக்கு குறித்து இந்தியாவிலிருந்து அங்கு சென்று வழக்கறிஞராக இருக்கிறவளோ அல்லது இந்தியன் ஆரிஜின் லாயர்னு ஒருத்தரையோ கண்டுபிடிச்சி இதனுடைய தன்மைகள் என்ன, america என்ன சொல்லுது, இந்தியா என்ன சொல்லுது, நீங்க என்ன நினைக்கிறீங்க, கைது செய்ய என்ன ஒண்ணுமே இல்லையே.
வேறு சில ஊடகங்கள், வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட பிறகு அதை காப்பி அடித்து அதையே சொல்லுவதற்கு மட்டுமே இந்திய ஊடகங்கள் இருக்கின்றன என்றால் இவர்களுடைய தேசபக்தி கேள்விக்குறியால் அமையுது. அப்போ உங்களுக்கு இந்திய அதிகாரிகள் மீது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார்கள், இது அபாண்டம் என்கிற ஒரு அடிவயிறு பத்தி எரியலையே. நீங்களும் இருந்திருக்கும் என்கிற எண்ணத்தில் தானே இருக்கிறீங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், america சொல்லட்டும் அப்படின்னா இவ்வளவு பெரிய தேசம், இவ்வளவு பெரிய ஜனநாயக நாடான இந்தியா தன்னைத்தானே திருத்திக் கொள்வதற்கு இல்லை என்றால் ஒரு வெள்ளைக்காரன் தான் வந்து இந்த நாட்டை சீர்திருத்தணுன்றா நம்ம சுதந்திரம் பெற்றதுக்கு என்னங்க மதிப்பு? இது ஒரு சுதந்திர நாடுன்னு நம்ம எப்படி சொல்லுகிறது? இந்தியாவை சேர்ந்த ஒருவரை america வில் குற்றவாளி கூண்டில் நிறுத்தி நாளைக்கு தண்டித்து சிறை வைக்கிறார்கள்னு வச்சுக்கோங்க, அது இந்தியாவுக்கு மரியாதையா? இந்தியா எல்லாம் சிறை வைத்திருக்கணும் அப்படிப்பட்ட தவறு செய்தவரை. அப்ப நீங்க சுயாட்சி செய்யவில்லை என்ன தானே ஆகுது? அப்ப நீங்க america வினுடைய அடிமை ஆட்சி தானே செய்றீங்க. america வினுடைய உதவியால் தான் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறீர்கள். இப்போ உங்களை வளர விட்டது america தான். போதும் என்று america நினைக்கும் போது உங்களை தட்டுகிறது வளர்ச்சியை அப்படின்னு எடுத்துக்கலாமா? ரவுடிங்களை அப்படிதான் போலீஸ் வளர்ப்பாங்க ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு. ஆனால் தோளுக்கு மிஞ்சினால் தோழனாக ஏற்றுக்கொள்ளாத பொழுது என்கவுண்டர் செய்து காலி பண்ணுவாங்க. இல்லாட்டி எந்த ஒரு ரவுடியும் அந்த அளவு வளர முடியாது இருக்கிற சட்டப்படி. அது காவல்துறையோட துணையை தான் ரவுடிகள் வளர்க்கப்படுகிறார்கள் என்பது அனுபவம் மிக்க வழக்கறிஞர்களுக்கு தெரியும். அதே போலத்தான் இந்த முதலாளிகளும் america வின் துணையின்றி இவை நிகழவில்லை. இப்பொழுது america துணை செய்யவில்லை என்று எடுத்துக்கொள்வோமானால் இந்தியா சுதந்திரம் உள்ள நாடு என்பதற்கு இது என்ன மரியாதை? இது இந்திய சுதந்திரத்துக்கே கேள்விக்குறிங்க. adani போய் குற்றவாளி கூண்டில் நிற்பது, இதுக்கு modi என்ன பதில் சொல்றார்? அவருடைய பிரைடு எங்க? நேஷனல் பிரைடு எங்க? இந்தியாவில் ஜனநாயக மறுப்பு இருக்கிறது, ஊடகங்கள் மீது அழுத்தம் இருக்கிறது என்று america வில் உரையாற்றினால் இந்திய மானம் கப்பலேறி விட்டது என்று இங்கு கூக்குரலிட்டார்களே. இன்றைக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றவாளி கூண்டில் அதானியும் அவரை சார்ந்த மற்ற 7 பேரும் நிற்கப் போகிறார்களே, மானம் கப்பல் ஏறவில்லையா? இந்த கேள்வியை யாருமே கேட்க மாட்டாங்களே. இந்தியாவினுடைய கூக்குரல் ஒரு சைடா மட்டும் இருக்குது பாருங்க. கங்குவா படத்திற்கு எதிர்ப்பு வந்த மாதிரி திட்டமிட்ட ஆர்கனைஸ்டு ப்ராபகண்டா தான் இந்தியாவில் இருக்கு. இது நீங்க கவனிக்கணும். modiயுடைய ஆட்சியில் இந்தியாவிற்கு மிகப்பெரிய அவமானம் நிகழ்ந்திருக்கிறது. அதானுடைய வளர்ச்சி தவறான வழியில் நிகழ்ந்திருக்கிறது. அதன் மூலமாக இந்தியா தலைகுனிந்து நிற்கிறது america வில் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
adani மீதான தாக்குதல் இந்தியாவின் மீதான தாக்குதல் என்று சொன்னாங்கல்ல பார்லிமெண்ட்ல, hindenburg அறிக்கை விழுந்த போது. அப்ப adani குற்றவாளி கூண்டில் நிற்கிறார் என்றால் இந்தியா குற்றவாளி கூண்டில் நிற்கிறது என்று பொருள் கொள்ளலாமா? modi யினுடைய ஆட்சியில் அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்தியாவை தலைகுனிய வைத்தார் என்று எடுத்துக்கொள்ளலாமா? இதுதான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்கிற கேள்வி. இது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி. இதை அரசியல் அல்லாமல் இந்தியாவினுடைய நன்மையில் அக்கறை கொண்ட எந்த ஒரு குடிமகனும் ஒரு தான் சார்ந்த கட்சியாக கூட இருக்கட்டும், நீங்க BJP யா இருங்க, எந்த கட்சியாக கூட இருங்க, இது என்ன நடந்தது என்பதை உங்கள் அளவில் தெரிந்து கொள்ளுங்கள் தான் என்னுடைய கோரிக்கை. கண்ணை மூடிக்கொண்டு வாக்கு அரசியலுக்கு செல்லாதீர்கள், அது இந்தியர்களாக உங்களை உயர்த்தாது.
இப்போ ஏற்கனவே திருமாவளவன் விஜய் அவர்களுடைய அந்த பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடைபெறக்கூடியதாக இருந்தது. அந்த அம்பேத்கர் சம்பந்தமான புக்கு வெளியீட்டு விழாவில் விஜயும் திருமாவளவன் அவர்களும் கலந்து கொள்வதாக இருந்தது. அவர் கலந்து கொள்வாரா மாட்டாரான்னு சொல்லி பல்வேறு விவாதங்கள் எழத் தொடங்கிய நிலையில் இன்றைக்கு திருமாவளவன் அவர்கள் அதில் கலந்துக்க மாட்டார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. உங்களுடைய பார்வை என்ன? ஏன் திருமாவளவன் அவர்கள் அதை தவிர்க்கிறாருன்னு பார்க்குறீங்க?
ஒரு அடிப்படையாக பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு அமைப்பாக உருவாக்கப்பட்ட இயக்கம் அல்ல. வன்னியர் சங்கம் ஏற்பட்டு தலித் மக்கள் மீதான வன்முறை அதிகமாக பரவிய காலகட்டங்களில் தலித் மக்கள் ஒரு ஸ்பான்டேனியஸா தன்னாலேயே வரித்து கொண்ட ஒரு இயக்கமாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் என்கிற இயக்கம் உருவாயிருக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த 75 76 ஆண்டுகால சுதந்திர இந்தியாவில் 100 ஆண்டு அமைப்புகளை கண்ட கட்சிகள் இருக்கக்கூடிய அல்லது இயக்கங்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் ஒரு இயக்கத்தின் தலைவர் ஒரு புத்தகம் எழுதுகிறார், அமைப்பாய் திரள்வோம் அப்படின்னு. எனவே இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு அமைப்பு அல்ல, அது ஒரு சமூக ரீதியான வந்த ஒரு எதிர்ப்பு இயக்கம். அந்த எதிர்ப்பு இயக்கத்தை ஒரு கட்சியாக அமைப்பாக கொண்டு செல்வதில் பல நிலைகளை அந்த கட்சி கடந்து வந்திருக்கிறது. அவ்வாறு கடந்து வந்த ஒரு சூழல்ல இப்பொழுதுதான் அந்த கட்சிக்கு ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. அந்த கட்சி எல்லா காலத்திலும் ஒரே விதமான கொள்கைகளை கொண்டிருந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தடுமாறி இருக்கும். திடீரென பிரபாகரன் ஆதரவு பேசும், அப்புறம் திராவிடம் பேசும். இதையெல்லாம் அந்த கட்சியில் அமர்ந்து கொண்டு யாரும் விவாதித்திருக்கிறார்களா, கொள்கை வகுத்திருக்கிறார்களா கிடையாது ஒரு தலைவரை ஒட்டி.
அதே போன்று தலைமைக்கு வருபவர்கள் ஒரு ஒரு லேட்டன்ட் என்ட்ரின்னு எப்படி இப்போ சாதாரணமாக யூபிஎஸ்சி எழுதி ஐஎஃப்எஸ் ஆகிறவங்க தான் ஃபாரின் அஃபேர்ஸ் செக்ரட்டரி ஆவாங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னு சொல்லி modi அரசாங்கம் லேட்டன்ட் என்ட்ரின்னு யாரை வேணாலும் அங்கே அமைக்கும், அந்த மாதிரி ஐஏஎஸ்லையும் கொடுக்கும்னு சொன்ன மாதிரி கட்சியிலும் லேட்டன்ட் என்ட்ரி தலைமைகள் நிறைய வருது. அப்படி வந்தவர் ஒருவர் ஆதவ் அர்ஜுனா. அவர் யாரு? அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் அமைப்பினுடைய எந்த கொள்கை பிடிபட்டது? சரி, அவர் கட்சியில் சேரலாம், சேர்ந்த உடனே அவர் துணை பொதுச் செயலாளராக எப்படி மாறினார்? இதையெல்லாம் அந்த கட்சியில கேட்கக்கூடிய சக்தி என்பது யாருக்கும் கிடையாது. அவர் வந்த பிறகு அவர் சில நிகழ்ச்சிகளை நடத்துறார். அப்ப அந்த நிகழ்ச்சிகள் இவருடைய ஒப்புதலோடா ஒப்புதல் இல்லையா என்கிற கேள்வி எழுது. உதாரணமாக மதுவிலக்கு பற்றிய ஒரு திடீரென நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஸோ அதை குறித்த ஒரு கொள்கை என்பதை விடுதலை சிறுத்தைகள் எந்த காலத்திலேயாவது வச்சிருந்தாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் கள்ளச்சாராய ஒழிப்பு, இப்போ ஒரு நல்லா பாருங்க, கள்ளக்குறிச்சியில் நடந்தது வந்து கள்ளச்சாராய மரணம் ரெண்டு விதமா இருக்கு. தினசரி குடித்து விட்டு பொருளாதார இழப்பு, உடல் நலம் இழந்து படிப்படியா உடல் நலம் கெட்டு இறப்பவர்களும் இருக்கிறாங்க டாஸ்மாக் சரக்கு குடிச்சு. அதன் மூலமாக பல பெண்கள் விதவைகள் ஆகிறாங்க என்பது புள்ளி விவரம் இருக்கு, நம்ம இதை மறுக்கலை. இது ஒரு புறம். ஆனால் கள்ளக்குறிச்சியில் ஒரே நாளில் நடந்த 64 மரணங்கள்னா அது கள்ளச்சாராயம். அந்த கள்ளச்சாராய மரணத்தை ஒட்டி ஒரு மாநாடு நடத்துகிறேன்னு சொல்லி டாஸ்மாக மூடுங்க, குடியை நிறுத்துங்கன்னு சொன்னா கள்ளச்சாராயம் வராதுன்றதுக்கு என்ன கேரண்டி? இன்னும் நிறைய கள்ளச்சாராய மரணங்கள் நடப்பதற்கு தானே அது காரணமாக. இதுதானே லாஜிக்கு. சாராயத்தை மூடுனா கள்ளச்சாராயத்தை விடுன்னு தான் அர்த்தம். இல்லை எவனோ ஒருத்தன் செய்யத்தான் செய்வான். இன்னைக்கு எப்படி கஞ்சாவும் கொக்கைனும் தமிழ்நாட்டில் உலவுது? அரசு அங்கீகாரத்தோடையா உலவுது? நீங்க சொல்லலாம் போலீஸுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க, மந்திரிக்கு லஞ்சம் கொடுக்குறாங்கன்னு, அதெல்லாம் வேற. அதுதானே சாராயமும் அமையும். அப்போ அந்த மாநாடே ஒரு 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 கொள்கை தெளிவில்லாத ஒரு விஷயமாக தான் நான் பார்த்தேன் எனக்கு தெரிந்த அளவுல. ஆனால் அந்த மாநாட்டின் முக்கியஸ்தராக அறியப்பட்டவர் ஆதவ் அர்ஜுனா. ஸோ இப்போ திருமாவளவன் தன் இருப்பை எப்படி காற்றார் என்பதே கட்சிக்கும் தெளிவில்லை, அரசியல் சார்ந்தவர்களுக்கும் ஒரு தெளிவற்ற ஒரு தன்மையாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் ஒரு புத்தக வெளியீட்டில் கலந்து கொண்டால் தன் மீது களங்கம் வரும் அல்லது கூட்டணியில் சலசலப்பு வரும் என்று அவர் அஞ்சுகிறார் என்றால், அப்போ அவருடைய கொள்கை தெளிவின்மை அல்லது அவர் மீது நம்பகத்தன்மை என்பது அவராலேயே உறுதி செய்யப்பட முடியவில்லை அப்படிதான் நான் நினைக்கிறேன். இப்போ திருமாவளவன் போன்ற அரசியலில் பக்குவம் உள்ள அனுபவம் உள்ள ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், நேற்றுதான் கட்சியை தொடங்கிய அதிக மக்களை ரசிகர்களாக கொண்ட விஜயுடைய ஃபங்க்ஷன்ல நடந்து கொண்டார் என்றால், அந்த கூட்டத்தில் அவர் பேசுகிற அரசியல் தெளிவு விஜயோட ரசிகர்களுக்கு போய் சேரும்.
அப்படிதான் நான் பார்ப்பேன், அப்படிதான் போகணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா என்னுடைய அறிவில் நான் கேட்டு தெரிந்து கொண்டது படித்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாபெரும் தலைவர் தோழர் ப. ஜீவானந்தம் ஜனசக்தி இதழை கொண்டு வரும் பொழுது, தினசரியாக கொண்டு வரும்பொழுது ஒரு நிகழ்ச்சியில 100க்கு 100 கொள்கை ரீதியான விரோதம் கொண்ட ராஜாஜியை அழைக்கிறார். ராஜாஜியும் அதில் கலந்து கொள்ளுகிறார். ராஜாஜி அதில் கலந்து கொண்டு கம்யூனிசமே கூடாது, கம்யூனிச விரோதியாகிய நான் கம்யூனிஸ்டுகள் நடத்தக்கூடிய ஒரு தினசரி ஒரு பத்திரிகை வெளியீட்டு விழாவிற்கு வர்றேன்னா என்ன சொல்ல வருகிறேன் எனது ஆதரவாளர்களுக்குன்னு கேட்டீங்கன்னா, ஜனசக்தியை படிங்க, அதற்கு நேர் மாறான நடந்து கொள்ளுங்கள், அப்படிதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றார். ஸோ இதுதான் அரசியல். இப்ப ராஜாஜி ஜீவானந்தம் அழைத்து வருவதனால் ராஜாஜியுடைய அரசியல் மாறிவிட்டது என்று யாரும் போகல. அது அடுத்த கட்டமாக ஜனசக்தியை படிங்கன்னு தான் அவர் சொல்றார். ஜனசக்தியை படிங்க, அதற்கு எதிரான கருத்து தான் நம்முடையது என்று தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். இப்ப சாதாரணமா சமூக வலைதளங்கள் நீங்க பாருங்க, சங்கிகள் இதை எதிர்க்கிறீங்களா, அப்ப நாங்க ஆதரிக்கணும் அப்படின்னு சில பேர் கமெண்ட் போடுவாங்க, கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரிதான் ராஜாஜி சொன்னார், கம்யூனிஸ்டுகளை ஆதரிக்கிறீங்களா, நாங்க எதிர்ப்போம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட அரசியல் பக்குவம் உள்ள தலைவர்களை கொண்ட நாடு தமிழ்நாடு. அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் ஒரு மாநாட்டில் நான் கலந்து கொண்டால் எனக்கு என்ன நடக்குமோ என்று அஞ்சுகிறார்கள் என்றால், ஸோ ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் விடுதலை சிறுத்தைகள் அரசியல் ரீதியாக இருக்கிறதா அல்லது இயக்கத்தில் இருக்கிறதா என்கிற ஒரு நிலை தெளிவின்மையாக இருப்பதுதான் நான் பார்க்கிறேன். என்ன கேட்டால் திருமாவளவன் கலந்து கொள்ள வேண்டும், தனது கருத்துக்களை பகிர வேண்டும். நீங்க வந்து மதுவிலக்கு எதிர்ப்பு மதுவிலக்குக்கான மாநாட்டு நடத்துனீங்கல்ல, அப்போ மற்ற கட்சிகளை கூப்பிட்டீங்கல்ல, ஏன் கூப்பிட்டீங்க? கூட்டணி இல்லாத கட்சிகள் கூட வரலான்னு கூப்பிட்டீங்கல்ல, ஒரு காரணம். அது போலதான் ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அந்த புத்தகத்துல நீங்க என்ன பாக்குறீங்க? இப்போ ஒரு RSS சார்ந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழா கூட இருக்கட்டும், என்னை அழைக்கிறாங்க அப்படின்னா அந்த புத்தகத்தை நான் படிச்சிருந்தா எனது விமர்சனத்தை நான் சொல்லிட்டு வரப்போறேன். என்னை அழைத்தால் என் கருத்தை தானே நான் சொல்லுவேன். என்னை அழைக்கிற ஒரே காரணத்தினால் உங்களை ஆதரிக்கணும்னு அர்த்தம் இல்லையா? அது வல்லவே ஜனநாயகம். எனிவே, திருமாவளவன் பங்கு பெற மறுப்பது என்பது அவருடைய தடுமாற்றத்தை தான் காட்டுகிறது. அவ்வளவுதான் சொல்லணும்.
நன்றி சார். நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.